நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளும் ஒரே இடத்துல நல்ல குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல மடி செட்டில் வயலில் குறைஞ்ச ஒரு பத்து வச்சு கறக்கிற மாதிரி தாங்க எல்லா மாடுகளுமே இருக்குது. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலையை என்ன அட்ரஸ் எங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சவலையில் ஜெர்சி கிராஸில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருங்க. நாலு பல் தலையீத்து மாடுங்க. மாடு பார்த்தா ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. தலையீத்துக்கே நல்ல சைஸில் வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்லா பால் கொம்பு தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு ஐந்து நாட்களுக்குள்ள மாடு கன்றுணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஐந்து நாள் ஒன்றும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு இருக்கிற தரத்துக்கு நம்ம நல்லா தீனி போடுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டரு வந்து பார்த்திங்கன்னா கறவை கறக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல குவாலிட்டியில் தலையத்தில் நல்ல கறவை வர்க்கத்தில் நல்ல முகலட்சத்தில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு பத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு மட்டும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரு மொட்டை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. போடி டைப்பில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு தாங்க. இரண்டாவது ஈத்து மாடு. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு ஏழு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல வாட சாடத்தில் இருக்குதுங்க. அவ்வளோ வந்து பண்ணாலும் ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. தாராளமாக அதே கறவை கறவை திறனை இந்த இதுலையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்படுற பட்சத்தில் அதுக்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல.
விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு அழகான மொட்டை மாடாக இருக்கணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாயிரத்து கறக்கிற மாதிரி வேணும், கண்டிப்பாக ஒரு பதிமூணு லிட்டர் கறவையாவது இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்புத்து காரிச்சிட்ட மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு ஈத்து. இந்த மாடுமே இரண்டாவது ஈத்து மாடு தான். தலையத்தில் ஒரு கன்று தான் போட்டிருக்குது. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை விட இந்த இதில் இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்கான மாடு. நல்லா பால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நல்லாவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு பட்ஜெட் விலையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல மூளைச்சந்தில் ஒரு பத்து லிட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் நல்ல ஒரு பெரிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல வாட்சாட்டம் எலும்பு கணம் எல்லா பொறுப்புலையும் இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடுனால வந்து டக்குன்னு மடி எடுத்துருங்க. இப்போ மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கண்ணு போகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு நடக்க முடியாத நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடுங்க. தலையத்தை பொறுத்தவரை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குது. ஆவரேஜாக எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. இப்போ நீங்கள் வாங்கிட்டு போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு போகிற டைமில் வாங்கிட்டு போகிற வரையும் லாபத்துக்கு விற்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான ஒரு ஜெர்சி கிராஸில் இருக்கக்கூடிய ஒரு போடி டைப் மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்தா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியில் எல்லா பொறுப்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. நல்ல தலை செட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது.
பல்லு நாலே பல்லு, தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, எலும்பு கணம், வாட்டர் சாட்டம் எல்லாமே இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்களாம் தாராளமாக இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்லா அட்டச்ச மடியில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகணும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்குங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் நல்ல ஷைனிங்கில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு சினை மாடு விற்பனைக்குங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தான். தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்குது. நல்ல நீர் ஏற்றத்தில் நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல கொம்பு டைப்பு, நல்ல முகலட்சணம் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு மேலே கறவை திறன் கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மடி ஒரு டைமில் இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம். இப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைன்றது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.